அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய இந்த சேனல்ல மக்களுக்கு பயன்படும் விதமாக ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம், மாற்று முறை மருத்துவம், தியானங்கள், சித்தர் பாடல்கள் போன்ற பல கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கோம். மக்கள் உடல் மற்றும் உயிர் ஆரோக்கியமாக இருப்பதற்காக. அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் பாடல் திருமூலர் சித்தர் அருளிய ஒரு பாடலை தான் நம்ம பார்க்க போறோம். அந்த பாடலுக்கு உண்டான விளக்கம், அந்த பாடலை எப்படி பயிற்சி முறையின் மூலமாக நாம் செய்து ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சித்தர்கள் சித்தர்கள் என்றாலே சித்தத்தை உணர்ந்தவர்கள் தான் சித்தர்கள். உடல், உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய உயிர், அதற்குள்ளாக இருக்கக்கூடிய அறிவு, உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஆன்மா போன்றவற்றை உணர்ந்தவர்கள் தான் சித்தர்கள். அவர்கள் உடலை பற்றியும் உயிரை பற்றியும் தெரிந்து கொண்டு பல நூறு ஆண்டு காலம் உயிர் வாழ்ந்ததா குறிப்பு இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருமூலர். திருமூலர் அருளிய திருமந்திரம். மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததாக கருதப்படுகின்ற முனிவர் சித்தர். ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம் எழுதியிருப்பதாக வரலாறு நமக்கு குறிப்பிடுகின்றது. அந்த விதத்துல சித்தர் உணர்ந்த உடல், உடலுக்குள் இருக்கக்கூடிய உயிரை பற்றிய பாடலை பார்க்க போறோம். என்னதான் விஞ்ஞானம் இவ்வளவு வளர்ந்திருந்தாலும் உடலில் இருக்கக்கூடிய உயிர் எப்படி இருக்கின்றது, அந்த உயிர் கண்ணுக்கு தெரியக்கூடியதா அல்லது அரூபமானதா என்பதை பற்றி அறுதியிட்டு இன்னைக்கு நம்ம சொல்ல முடியல. உயிரை கண்ணால பார்க்க முடியாது. இப்ப கரண்ட் இருக்கு, கரண்ட் இல்லாம மின் சாதனங்கள் வேலை செய்யாதுன்னு நமக்கு நல்லா தெரியுது. ஒரு லைட் எரியணும்னாலும் மின்சாரம் வேண்டும், ஃபேன் ஓடணும்னாலும் மின்சாரம் வேண்டும், ஏசி, வாஷிங் மிஷின் எதை நம்ம பயன்படுத்தினாலும் மின்சாரம் என்று சொல்லக்கூடிய கரண்ட் எனர்ஜி இல்லைன்னா வேலை செய்யாது. ஆனா அத்தகைய கரண்டை, மின்சாரத்தை நாம் கண்ணால் பார்க்க முடியாது. அது மாதிரிதான் உடம்புல இருக்கக்கூடிய உயிரை கண்களால் பார்க்க முடியாது. ஆனால் சித்தர்கள் அந்த உயிருடைய அளவை கூட உணர்ந்து சொல்லியிருக்காங்க. உயிர் எப்படிப்பட்டது, அதனுடைய அடர்த்தி எப்படி இருக்கும், அதை எப்படி தெரிந்து கொள்வது, அதை தெரிந்து கொண்டு ஆரோக்கியமாக எப்படி உயிரை பாதுகாப்பது என்று சொல்லியிருக்காங்க. அந்த விதத்துல சித்தர் எழுதிய பாடல், திருமூலர் சித்தர் எழுதிய பாடல் உயிரை பற்றி. மேவிய ஜீவன் மேவிய ஜீவன் வடிவது கூறிடில் கோவின் முடி ஒன்று நூறுடன் கூறிட்டு மேவிய கூறது ஆயிரம் ஆகினால் ஆவியின் கூறது நூறாயிரத்தில் ஒன்றே அப்படின்னு உயிரை பற்றி, உயிருடைய அடர்த்தியை பற்றி திருமூலர் குறிப்பிடுகின்றார். மேவிய ஜீவன், ஜீவன்னா உயிர். நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் எப்படிப்பட்டது, அதோடைய அடர்த்தி எவ்வளவுன்னு சொல்றாரு அந்த பாடல்ல. மேவிய ஜீவன் வடிவது கூறிடில். அந்த உயிரினின் அடர்த்தியை பத்தி சொல்லணும்னா பசுமாட்டு ரோமத்தை ஒண்ணு எடுத்து, பசுமாட்டு மேல போர்த்தி இருக்கக்கூடிய தோள்கள்ல இருக்கக்கூடிய ஒரு முடியை எடுத்து, அந்த முடி எவ்வளவு கனமா இருக்கும், நீளம் இல்லைங்க, எவ்வளவு கனம் இருக்கோ அதை அளந்து அந்த ஒரு முடியை நூறாக கத்தரித்து துண்டு துண்டு துண்டா நூறு துண்டுகளை ஆக்கி அதிலிருந்து ஒரு துண்டை எடுத்து ஆயிரமா பகிர்ந்து அதிலிருந்து ஒரு துண்டை எடுத்து லட்சம் மடங்கு கட் பண்ணோம்னா எந்த அளவுக்கு நுண்ணியதாக இருக்குமோ அந்த மாதிரி நுண்ணிய ஒரு பொருள் தான் உயிர் அப்படின்னு சொல்றாரு. மேவிய ஜீவன் வடிவது கூறிடில் கோவின் முடி ஒன்று நூறுடன் கூறிட்டு மேவிய கூறது ஆயிரம் ஆகினால் ஆவியின் கூறது நூறாயிரத்தில் ஒன்றே. அந்த அளவுக்கு நுணுகி இருக்கக்கூடிய இந்த உயிரை நம் கண்களால் பார்க்க முடியாது என்பதை பற்றி பல சித்தர்கள் குறிப்பிடுகின்றார். ஆனால் உணர முடியும். கண்ணு பார்க்குது, எந்த ஆற்றலை வைத்து பார்க்குதுன்னா உயிர் சக்தி. காது என்ற ஒரு உபகரணம் செயல்படுது, கருவி செயல்படுது. அந்த கருவி எந்த ஆற்றலை பயன்படுதுன்னா உயிர் என்ற ஆற்றலை பயன்படுத்திதான். தோள்கள்ல தொடு உணர்வு, நாக்கில் சுவை உணர்வு, மூக்கில் வாசனை உணர்வு, இந்த உணரக்கூடிய எல்லா உறுப்புகளையும் இயக்கக்கூடிய ஆற்றல் எதுனா உயிர் தான். அந்த உயிரை கண்ணால் பார்க்க முடியாது. அந்த உயிரின் ஆற்றலை நம்ம அதிகரித்து கொள்ளலாம் தியானத்தின் மூலமாக என்று பல சித்தர்கள் சொல்றாங்க. உள்ள இருக்கக்கூடியது ஜீவாத்மா, வெளியில இருக்கக்கூடியது இறைவன் என்று சொல்லக்கூடிய பரமாத்மா. அந்த இறை ஆற்றலை, இறை அனுபூதியை, இறை சக்தியை, அபரிமிதமான வள்ளலாக இருக்கக்கூடிய இறை ஆற்றலை நமக்குள்ளாக தியானத்தின் மூலமாக கிரகிக்கும் போது உடலில் ஆற்றல் அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், எண்ணியது நடக்கும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியர் ஆக பெறேன் என்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் குறிப்பிடுகின்றார். அத்தகைய நிலையில் உடலில் இருக்கக்கூடிய உயிரை வளமாக வைத்துக் கொள்ளும் போது உடல் நலமாக இருக்கும். அந்த உயிரை எப்படி வளமாக வைத்துக் கொள்வது என்று பார்க்கும் பொழுது தியானத்தின் மூலமாக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும் என்று கண்டுபிடித்து பல நூறு பல ஆண்டு காலம் ஆயிரம் ஆண்டு காலம் உயிர் வாழ்ந்த சித்தர்கள்லாம் பல பேர் இருக்காங்க. உங்களுக்கும் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய உயிரை உணர்ந்து கொண்டு ஆரோக்கியமாக நோயற்ற வாழ்க்கையை பல ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால், விருப்பம் இருந்ததுன்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய கைபேசிக்கு அழைங்க. உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தே தியானத்தை தெரிந்து கொண்டு அதன் மூலமாக இறை சக்தி என்று சொல்லக்கூடிய அந்த பரமாத்மாவோடு இந்த ஜீவாத்மாவை இணைத்து கொண்டு நம்முடைய உயிரை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும். அதன் மூலமாக உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும். சரியான பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் நாமும் சித்தர் போன்று பல ஆண்டு காலம் ஆரோக்கியமாக உயிர் வாழ முடியும் என்பது திண்ணம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்முடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பண்ணும்பொழுது நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.